tubetamil வணக்கம். சீனா மிக வேக வேகமாக புதிது புதிதான அணுகுண்டுகளை உருவாக்கி வருகின்றது என்று அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சகம் பென்டகன் அதிர்ச்சி அறிக்கை ஒன்றை வெளியாக்கி இருக்கின்றது. இது அமெரிக்காவிலிருந்து வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகையில் இன்று வெளியாகி இருக்கின்றது. சீனா வருடத்திற்கு 500 இருந்து 600 வரையான புதிய அணுகுண்டுகளை உருவாக்கி கொண்டிருப்பதாகவும் எதிர்வரும் 2030ஆம் ஆண்டிற்கு இடையில் 1000 அணுகுண்டுகளை சீனா எட்டி தொட்டுவிடும் என்றும் அந்த அறிக்கை கூறுகின்றது. அதேவேளை 2035ஆம் ஆண்டு 1500 அணுகுண்டுகளை சீனா உருவாக்கி இருக்கும் என்றும் அந்த அறிக்கை கூறுகின்றது. அத்துடன் சீனா நின்றுவிடவில்லை. இந்த அணுகுண்டுகளை தாங்கி செல்லக்கூடிய கண்டம் விட்டு கண்டந்தாவும் ஏவுகணைகளையும் நவீனமயப்படுத்தி அவற்றை விரைவாக உருவாக்குவதற்கான வேலைகளிலும் சீனா ஈடுபட்டிருக்கின்றது. சீனாவினுடைய இந்த அபாரமான முயற்சிகளை கண்டும் அமெரிக்கா அமைதியாக இருந்துவிட முடியாது. இதைவிட வேகமான நடவடிக்கைகளில் அமெரிக்கா இறங்க தவறுமாக இருந்தால் அமெரிக்கா பெரும் அச்சத்தில் நாட்களை ஓட்ட வேண்டி வரும் என்று முன்னரே அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவிடம் 10,000 அணுகுண்டுகள் இருக்கின்றன, அமெரிக்காவிடமும் அதுபோலவே இருக்கின்றன என்று பேசினாலும் எல்லா அணுகுண்டுகளையும் உடனடியாக தூக்கி கையில் இருக்கும் கிரனைட் போல வீசிவிட முடியாது. அணுகுண்டுகளை வெடிக்க வைப்பது என்பதே ஒரு பெரும் நடவடிக்கையாக அமையும். இப்போதைய நிலையில் அமெரிக்கா, ரஷ்யா இரண்டு நாடுகளும் கூட தலா 1700 அணுகுண்டுகளை வெடிக்கக்கூடிய அளவிற்கு மட்டுமே பலம் பொருந்திய நாடுகளாக இருக்கின்றன. இதனால் தான் சீனா 1500 அணுகுண்டுகளை தொட்டுவிட ஓடிக்கொண்டிருக்கின்றது. சீனாவை பொறுத்தவரையில் பென்டகனுடைய இந்த அறிக்கையை அது மறுக்கவில்லை. ஆனால் தான் அணுகுண்டை உருவாக்கி கொண்டிருப்பதனுடைய நோக்கம் உலகத்தை ஆட்சி செய்வதற்கோ கலவரங்களை ஏற்படுத்துவதற்கோ அல்ல என்று மறுத்திருக்கின்றது. அதேவேளை அமெரிக்கா, ரஷ்யா போன்றன அணுகுண்டுகளினுடைய எண்ணிக்கையை எப்படி வைத்திருக்கின்றதோ அதே அளவிற்கு முன்னேற தவறுமாக இருந்தால் உலகத்தின் இரண்டாவது இடத்தில் இருக்கும் வல்லரசு என்ற நிலையில் சீனா பின்தங்கிவிடக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. ஆகவே சீனா தன்னுடைய கருத்துக்கள் சரியானவை என்றே கூறுகின்றது. வெளியாகி இருக்கின்ற பென்டகனுடைய அறிக்கை இன்னொரு விடயத்தையும் கூறுகின்றது. எதிர்வரும் 2025 தைவானை தாக்க என்றிருந்த சீனா அதிலிருந்து சிறிது பின்வாங்கி இப்பொழுது 2027ஆம் ஆண்டு தாக்கலாம் என்ற முடிவிற்கு வந்திருக்கின்றது. இந்த உத்தரவை சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் தன்னுடைய படைத்துறையினருக்கு வழங்கி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் உண்மையாகவே தைவானுக்குள் பாய்வது போன்ற ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டு சீனா பசிபிக் பிராந்தியத்தில் தன்னுடைய முதன்மையை பாதுகாத்துக் கொள்ளுமா என்ற கேள்வி இருக்கின்றது. ஏனென்றால் தைவான் மீது சீனா தாக்குதல் நடத்துமாக இருந்தால் அமெரிக்கா பதிலடி வழங்கும் என்று முன்னரே கூறப்பட்டிருந்தது. ஏற்கனவே தென்கொரியாவில் 80 அணுகுண்டுகளை தாங்கியபடி அமெரிக்காவினுடைய நீர்மூழ்கி கப்பல் அங்கு சென்று நிற்பதும் பசிபிக் பிராந்தியத்தில் ஓர் அணுகுண்டு போர் வருமாக இருந்தால் அதை எதிர்கொள்வதற்கு அமெரிக்கா தயாராக இருப்பதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. ஆப்கானிஸ்தான் நாட்டில் 2 பேருந்துகள் ஒரே விரைவு சாலையில் இருவேறு விபத்துக்களை சந்தித்து 52 பேர் மரணமடைந்து 65 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இந்த விபத்துக்கான காரணம் என்ன என்று கூறப்படாவிட்டாலும் பேருந்து வண்டி ஒன்று பவுசர் வண்டியுடன் மோதியதில் தீப்பிடித்து எரிந்திருக்கின்றது. இன்னொரு பேருந்து வண்டியும் இது போன்ற விபத்தை சந்தித்திருக்கின்றது. கேன்சி என்கின்ற மத்திய ஆப்கானிஸ்தான் பகுதியில் நடைபெற்றிருக்கின்றது. ஆப்கானிஸ்தான் விபத்துக்கள் அதிகமாக உள்ள நாடு. ஆப்கானிஸ்தானுடைய வீதிகள் எந்த விதமான ஒழுங்கும் இல்லாதவை. நீண்ட காலமாக உள்நாட்டு போர் நடைபெற்ற காரணத்தினால் அந்த நாட்டு வீதிகளும் வீதிகளில் பயணிக்கின்ற வாகனங்களும் சர்வதேச தரம் சார்ந்தவையாக இல்லை. அவை ஆப்கானிஸ்தான் தரத்தில் ஓடுவதனால் விபத்துக்கள் அதிகமாக இருக்கின்றன. துனிசியா நாட்டில் படகு விபத்து ஏற்பட்டு 20 உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. 6 பேரை காணவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த படகு அகதிகள் மத்திய தரைக்கடல் நோக்கி புறப்பட்ட வழியில் மரணித்திருக்கின்றார்கள். இவர்கள் ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோல மேலும் 9 பேர் படகில் மூழ்கி 6 பேரை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். 3 பேர் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். படகு விபத்துகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதற்கிடையில் ரஷ்யாவினுடைய அதிபர் முக்கியமான பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்தியிருக்கின்றார். அவருடைய பத்திரிகையாளர் மாநாட்டிற்கான வியாக்கியானத்தை அவருடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் வழங்கியிருக்கின்றார். அவர் என்ன சொல்ல வருகின்றார் என்பது குறித்த பூரணமான விவரங்களை காண எமது அடுத்த செய்திக்காக காத்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.